பாண்டிச்சேரி பீச்சுக்கு வந்திருக்கிறோம். எல்லா ஊர்லேயும் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். பட்டு பாண்டிச்சேரி வந்து போனது கிடையாது. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கிறேன். கடலோடைய அலை பாருங்கள், பெரிய அலை வருது. நல்லா சூப்பராக தான் இருக்குது பீச்சு, நீட்டாகவும் இருந்துச்சு. இதெல்லாம் இல்லை, நல்லா ரிச்சாக இருக்குது பீச்சு பார்க்குறதுக்கு. தண்ணி அலை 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 இருங்க, அலையை காட்டுறேன். அலை எந்த அளவுக்கு ஆர்ப்பரிக்குதுன்னு பாருங்க. நம்ம இன்னைக்கு டூர் வரல. இன்னைக்கு மே அஞ்சு வணிக சங்க மாநாடு வந்து நம்ம சென்னை பக்கத்தில் வந்து மதுராந்தகத்தில் நடைபெறுது. அதனால் அப்படியே விழுப்புரத்துலேருந்து விழுப்புரம் வழியாக பாண்டிச்சேரி வந்துட்டோம். ஒரு விழுப்புரத்துல வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான் பாண்டிச்சேரி. அதை அப்படியே முடிச்சுட்டு சாயங்காலம் வந்து வணிக சங்க பேரமைப்புடைய மாநாடு இருக்குது, அதை கலந்துக்கிறோம். அதற்காக நாங்கள் வந்து வேன் காரில் வந்திருக்கிறோம். பாண்டிச்சேரிக்கு யார் யார் வந்திருக்கிறீங்க, உங்களோட நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. இங்கே வேறு ஏதாவது சுற்றி பார்க்குறதுக்கு ஏதாவது இடம் இருந்தாலும் அதையும் இதில் கமெண்ட்ஸில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா டைம் வந்து சாயங்காலம் தான், மூணு மணிக்கு மேலே தான் மீட்டிங் நடைபெற போகுது. தண்ணி பாருங்கள், நல்லாவே தண்ணி நல்லா லாங்காக ஒருத்தர் தண்ணிக்குள்ளே போயிட்டுருக்கிறாரு. சத்தம், அந்த தண்ணி வந்து ஒரு வேல்யூவான இதாக எந்த அளவுக்கு இப்போ அலை வரப்போகுதுன்னு பாருங்க. சரியான வேகமாக ஒரு அலை வந்துருக்குது. வாவ், தண்ணி வேகத்தை வேகத்தை பாருங்க, அவ்வளோதான். அது அப்படியே வந்து நம்ம காலை தொட்டுட்டு போகையில் வந்து அதில் ஒரு மூமெண்ட் வைப்ஸ் இருக்கும் பாருங்க. உண்மையிலே வந்து ஒரு கடலோட அலையில் வந்து நம்ம காலை வைப்ஸ் பண்ணுறது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான் சொல்லணும். ஒரு சொல்ல சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு தவம் மாதிரின்னு வச்சுக்கோங்க. பாருங்க அலை அலை சீற்றத்தை பாருங்கள், வேறு லெவலில் அலையோட சீற்றம் இருக்குது. போலீஸும் வராங்க, வந்துட்டு ரொம்ப நேரம் தண்ணியில் நின்று தான் சத்தம் போட்டு விட்றாங்க. ஏன்னா காலை மார்னிங் நேரத்தில் எப்பயுமே வந்து தண்ணியோட கடலோட சீற்றம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கடலோட சீற்றம் இருக்குன்னு பாருங்க. அங்கே பாருங்க எந்த அளவுக்கு தண்ணியோட வேகம் இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஓரமாக தான் நிற்கிறோம், பட்டு இந்த அளவுக்கு தண்ணி வராது. ஒரு பாறை மேலே தான் நம்ம நிற்கிறோம், இந்த அளவுக்கு தண்ணி வராது. வா ஹாய் ஹாய், நீங்கள் பாண்டிச்சேரி வந்திருக்கிறீங்களா? அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபரை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே அப்போ தான் வரும்.
இப்போ வந்து காந்தி பார்க்கில் இருக்கிறோம். சங்கு எதற்கானு பார்க்கலாம். இருங்க. கடலுடைய சங்கு சின்ன முட்டைகளாக இருக்கும், உடஞ்சுதான் இருக்குது. ஆ இருக்குது ஃபைனலி ஒன்று எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். இது கடலுடைய சங்கு உடஞ்சிருச்சு. இது ஊ நல்லாவே கா தண்ணிக்கு காலையாக கிளைமேட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. வெயில் ஒன்றும் பெருசாக வரல, இப்போ தான் வெயில் வர முயற்சி பண்ணிகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெயில் வந்துடும். அதே மாதிரி பாண்டிச்சேரிக்கு உங்களுடைய வந்து அனுபவங்களை சொல்லுங்கள். அப்பா நல்லா இருக்குது கிளைமேட்டு. சூரியன் இப்போ தான் வரப்போகுது. இதுக்கப்புறம் வந்து அனல் காற்று அடிக்கணும் கொஞ்சம் நேரத்தில். இது மார்னிங் டைம்னால கொஞ்சம் எதுவும் தெரியல. தண்ணி பெரிய அளவு வருது, அலை வருது, அலை வருது, அலை வருது. அளவா இங்கே வாங்க, நல்லா இருக்கு தண்ணி. சரி சரி. அந்த இசை கேளுங்க, அப்படியே ஒரு ஹெட்ஃபோன் போட்டுட்டு இந்த கடலோட இசையை கேட்டு பாருங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் அதான் vibe, அதுதான் வைப்ஸ்.
இப்போ வீடியோ எடுத்தீங்களா அது?
நம்ம நம்ம லைவ்ல நம்ம யூடியூப் சேனல் இருக்கு, திருப்பூர் ஷேக் சேனல்னு சொல்லி ஹாய் சொல்லியிருக்கோம்.
ஹாய்.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாண்டிச்சேரி வரீங்களா?
இல்லை, second time G.
Second time. Right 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 right. நம்ம ஃபஸ்ட் டைம் தான் வரோம் இப்போ பாண்டிச்சேரிக்கு.
Okay okay, super.
உண்மையிலே நல்லா சூப்பராக இருக்குது, பீச் நீட்டாக இருக்குது. என்ன சொல்லலாம், நம்ம மெரினா பீச்சில் கொஞ்சம் கேவலமாக வச்சுருப்பாங்க. பட் பாண்டிச்சேரியில் ஓரளவுக்கு கொஞ்சம் டீசெண்டாக வச்சுருக்கிறாங்க எல்லாமே.
பக்கா நீட்னஸ்ங்க.
தண்ணி பாருங்கள், நல்லா சரியான ஸ்பீடில் தண்ணி வருது. எப்படி இந்த பாறையை நம்மளை இப்போ கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க தண்ணி வேகத்தை பாருங்க, இங்கே பாருங்க பெரிய அலை வருது பாருங்க.
வருது வருது பாருங்க.
இங்கே வரும், அங்கே வரும்.
போன் பேசுனா
<laughs> என்ன வியூவர்ஸ் திடீர்னு கம்மியாயிட்டீங்க எல்லோரும் பாருங்கள். எத்தனை நேரம் கடலாவே காட்டுவானுங்களா? இங்கே தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. அடுத்தடுத்து போனால் அடுத்தடுத்துல காட்டுறேன். ஆனால் இப்போதைக்கு வந்து இதாக இருக்குது, தண்ணி தான் ஃபுல்லாகவே இருக்குது. பாண்டிச்சேரிக்கு நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். இங்கே வேறு என்ன இருக்கும் இதை தாண்டி? அதுக்குன்னு சரக்குன்னு சொல்லி சொல்லிடாதீங்க, அந்த பழக்கம் நமக்கு கிடையாது. அதை தவிர வேறு என்ன இருக்குது பாண்டிச்சேரியில் நல்லா சுற்றி பார்க்குற மாதிரி? ஒரு சாயங்காலம் ஒரு மூணு மணி மூணு மணி டைம் இருக்குது இங்கே பாண்டிச்சேரியில் தான். வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. முத்தல் சிறை நிலத்தில் திக்கும். நல்லா நல்லா வருது, நல்லா இருக்குது. ஏதாவது ஒரு முட்டை எடுக்க போனாலும் தண்ணியாக இருக்கு, தண்ணி வந்துடுது. கொஞ்ச நேரத்துக்கு ரெஸ்ட் கொடுங்க, பெரிய அலையா வருது, எடுக்க நோண்டி. ஓ சட்டை வெளி சட்டை வெளியே போயிட்டு வந்துட்டேன். இப்போ தான் இப்போ லைட்டாக நம்மளை தான் இப்போ லைட்டாக கீழே போய் முட்டை எடுக்கலாம் பார்த்தா லைட்டாக கடல் தண்ணி நம்மளை குளிக்க வச்சிருச்சு. கொஞ்சம் சால்ட்டு ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஓ கடலில் ஜாஸ்தியாக இருக்கும் சால்ட்டு. பெரிய பெரிய அளவு பெரிய அளவு ஃபைனலி அப்படியே சரி அப்படியே வாங்க போகலாம், வாக்கிங் போவோம். அப்படியே நடப்போம். தண்ணியோட வேகம் எந்த அளவு வருதுன்னு தெரியல. நனைஞ்சாச்சு, அப்படியே நனைஞ்சிட்டே மெதுவாக போவோம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்தால் ஏறிட வேண்டியதான். வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஓ வா அலை வருது, அலை வருது, அலை வருது. வந்துருச்சு, காலை டச் பண்ணிட்டு போய்விட்டது. வந்துருச்சு. என்ன காலுக்கு வருது? காலுக்கு வந்தோடனே மண்ணை பூரா காலுக்குள்ள போச்சு, செப்பலுக்குள்ள போட்டுட்டு போயிடுது. பட் ஓவராலாக நல்லா இருக்குது பாண்டிச்சேரி பீச்சு. எந்த ஒரு சரக்கு பாட்டில் இஸ் பாட்டில் எதுவும் கிடையாது. நல்லாவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க பீச்சை. பாண்டிச்சேரிக்கு வந்து உங்க அனுபவம் இருந்துச்சுன்னா நீங்கள் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். வேறு ஏதாவது பெட்டரான இதோட இடம் இருந்தாலும் சொல்லுங்கள். பீச்சுக்கு அடுத்து என்ன இருக்குதுன்னு. அடிச்சிருச்சியா? நல்லா நல்லா தண்ணி வருது. சத்தம் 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 கேட்குதுங்களா? சத்தம் இதுதான் vibe, இதுதான் vibe. ஓஹோ, ஆனா பெரிய அலையா வருது.
என்ன இங்கே நிறைய எங்கே ஒரு மண் எவ்வளோ மண்ணை இழுத்துட்டு போகுதுன்னு பாருங்க. கிரீன் கிரீன் அலை, நல்ல அலை, கடல் சத்தம், கடல் அலையின் சத்தம் மனதை வருடும். கடல் அலை, கடல் ராசா அப்படின்ற மாதிரி கடல் அலை. நல்லா இருக்குங்களா? எங்கே பாருங்க, அப்புறம் பாருங்க, அப்புறம் கற்கள்லாம் பாருங்க, எந்த ஒரு பாட்டில் எதுவுமே இல்லாமல் பாருங்க, நீட்டாக வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. நல்லா இருக்குது கடலுடைய அலை சத்தம். கிரிக் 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 கிரிக். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அடுத்த வீடியோ போகிறேன்.